الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் ஒட்டுமொத்த மனிதர்களையும் பெரும்பான்மையான மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னு சொன்னால், நாம் எதற்காக வந்தோம், என்னதான் இந்த உலகத்தில் கொண்டு போக போகிறோம், நாள் முழுக்க பாடுபட்டுக்கிட்டே இருக்கிறோம், ஆனால் மனதுக்கு ஒரு நிம்மதியும் இல்லை, இது போதுமானதாகவும் இல்லை. இன்னும் சில மக்கள் அதெல்லாம் தாண்டி போய் எனக்கு வந்ததும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லை, நான் பெற்றதும் சரியில்லை, என்ன பெற்றதும் சரியில்லை, இப்படி பல மாதிரியாக தனக்கு தானே கேள்விகளை கேட்டுக்கிட்டும் பேசிக்கிட்டும் குழம்பி கொண்டும் எவ்வளவு உச்சானை கொம்புல பொருளாதாரத்தில் எவ்வளவு செழிப்பாக இருந்தாலும் அல்லது அடிப்பட்ட லாஸ் அடித்தட்டு கீழ்நிலை மக்களாக இருந்தாலும் எல்லாரும் தனக்கு தானே சில கேள்விகளை கேட்டுக்கொண்டு வாழக்கூடிய அந்த வாழ்க்கையெல்லாம் விரக்தியாக போய்கிட்டு இருக்க வேளையில் இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு மட்டும் ஒரே ஒரு மன ஆறுதல் இருக்கும்னு சொன்னால், இந்த உலகம் நிரந்தரம் இல்லை. எவ்வளோ நாள் தான் வாழ்ந்தாலும், எப்படி வாழ்ந்தாலும், எவ்வளவு இன்பமாக இருந்தாலும், எவ்வளவு துன்பமாக இருந்தாலும் ஒரு நாள் மரணிப்போம். மரணித்த பிறகு நமக்கான ஒரு வாழ்க்கை மறுமை வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது. அது நிரந்தரமான இன்பமயமான வாழ்க்கைங்கிறத விளங்கி இருக்கிறோம். அப்படி இம்மைக்கும் மறுமைக்கும் இந்த இடைப்பட்ட வாழ்க்கையில எவ்வளவு விரக்தியோடு இருந்தாலும் அந்த வாழ்க்கைக்காக நாம் சேகரிக்கக்கூடிய செயல்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, பெரும்பான்மையான மக்கள் சிந்திக்கிறது சரி, அதற்குண்டான செயல்கள் எப்படி இருக்குன்னா, என்னுடைய முதுகை என்னால் பார்க்க முடியல, என்னை கடந்து செல்லக்கூடிய அத்தனை நபர்களுடைய முதுகை நான் பார்க்க வேண்டிய சூழ்நிலை. அதற்காக எனக்கு கேள்விகள் கேட்கப்படுமா இல்லை தக்க பரிசுகள் கொடுக்கப்படுமான்னா அப்படியாக ஒன்றும் இல்லை, பாவம் தான் சேரும். முதுகுன்னு சொன்னால் அவர்களுடைய குறை, என்னால் பார்க்க முடியாத என் குறைகளை எனக்கும் என்னை படைத்தவனுக்கும் நல்லா தெரியக்கூடிய அந்த குறைகள் பிறருக்கு தெரியப்படாதனால, அல்லாஹ் கண்ணியப்படுத்தி வச்சிருக்கிறதுனால அடுத்தவர்களை தேடி தேடி பார்க்கக்கூடிய சூழ்நிலைக்கு இன்னைக்கு இந்த மக்களுடைய செயல்பாடுகள் ஓடிக்கிட்டே இருக்குது.
இல்லை வாழ்க்கையே விரக்தியாக வாழக்கூடியவங்க, மறுமையை யோசிக்கக்கூடியவங்க, அவன் எப்படி, இவன் எப்படி, அவள் எப்படி, இவள் எப்படி, இப்படி முழுக்க முழுக்க மாறி மாறி ஏதாவது ஒருவரை பற்றிய ஒரு நல்ல செயல் வந்துருச்சுன்னா சில பேருக்கெல்லாம் பார்த்தோம்னா நல்லா தான் இருப்பான். அவங்கள பற்றின ஏதாவது ஒரு நற்செய்தி வந்துச்சுன்னா இவனால் அதை தாங்கிக்க முடியாது. உடனே போயா சும்மா, அவரை பற்றி தெரியுமா உனக்கு, முன்னாடி அவர் எப்படி தெரியுமா, இப்போ வந்து சொன்னால் கேட்டுக்கணுமா? இந்த ஏகத்துவ கொள்கையை குர்ஆன் ஹதீஸை மட்டும் பின்பற்றுங்கன்னு சொல்லும் பொழுது பல மக்கள் சொன்ன வார்த்தை தான், ஆமா இவர் பெரிய யோக்கியம், இதுக்கு முன்னாடி இவர் எப்படி இருந்தாருன்னு தெரியாது, உங்க தாத்தன் பாட்டன் எப்படி இருந்தாருன்னு தெரியாது, குடும்பமே மௌலது குடும்பம், மௌலது ஓதும், இன்னைக்கு இது வந்து தௌஹீதை சொல்லுதான், ஏகத்துவம் சொல்லுதான், ரெண்டு வருஷம் வெளிநாடு போயிட்டு வந்தா எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருமாடா போங்க அப்படின்னு விரட்டி அடிக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருந்துச்சு. அப்ப என்ன காரணம்னு சொன்னா, கடந்த கால வாழ்க்கையை போய் பெரட்டி பார்த்தோம்னா ஒட்டுமொத்த மனித இனத்துக்கும் முன்மாதிரியான அல்லாஹுடைய தூதரை தவிர இந்த உலகத்தில் எந்த மனிதனும் தேற மாட்டான். கடந்த கால வாழ்க்கையை பெரட்டினோம்னா அல்லாஹுடைய தூதரை தவிர மீதி இருக்கக்கூடிய அத்தனை மனிதருடைய கடந்த காலத்தை வாழ்க்கையை பார்த்தோம்னு சொன்னா மார்க்க அறிவு கிடைக்காத வரைக்கும் மோசமானதாக தான் இருக்கும். அது கிடைத்த பிறகு அவருடைய வாழ்க்கை சூழ்நிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத தான் நம்ம பார்க்கணும். இன்னும் சொல்ல போனா அல்லாஹுடைய தூதர் வீட்டில் அவங்க மனைவிமார்களோடு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கிற வேலையில உமர் அலி அல்லாஹு வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனேயே அந்த மனைவிமார் சபை சரசரன்னு கலைஞ்சு போய் மறைகிறாங்க. பேச்சு சத்தம் அமைதியாகி. அதை பார்த்த உடனே உமர் அலி அல்லாஹுக்கு ரோசம் வருது. என்னப்பா அல்லாஹுடைய தூதர் இருந்தாங்க பேசிக்கிட்டு இருந்தீங்க, நான் உள்ள நுழைந்த உடனே அவ்வளவு அமைதியா ஒளியிறீங்கன்னு சொன்னா அப்ப அல்லாஹுடைய தூதருக்கு கொடுக்காத மரியாதையை காட்ட எனக்கு கூடுதலா கொடுக்குறீங்களான்னு கோவப்படுறாரு. அப்படி கோவப்படக்கூடிய நேரத்துல அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, உமர் அலி ஒரு வழியில் வந்தால், உமர் ஒரு வழியாக வந்தால் சைத்தான் வேறொரு வழியில் செல்கிறான். அதே மாதிரி இன்னொரு இடத்துல சொல்லும் பொழுது உமருடைய நாவுல அல்லாஹ் மொழிகிறான் அப்படிங்கிறாங்க. அதில் அல்லாஹ்வுடைய தூதரின் மரணத்திற்கு பின்னால் இவர் கலீஃபாக இருக்கும் பொழுது எல்லா இடத்துலையும் சில பேர் இருப்பான். எப்படி இருப்பான்னா இவருக்கு மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசமாக இருக்கும். ஆனா போய் அவங்கள வீணா ஒம்புக்கு இழுக்கிறது, பேசுறது, பேசிட்டு நான் சாதிச்சுட்டு செஞ்சுட்டேன் பாத்தியா, அது தொழிலாக இருந்தாலும் சரி, பேச்சு பழக்க வழக்கங்களாக இருந்தாலும் சரி. அந்த மாதிரி என்ன செய்யறாருன்னா ஒரு ஆளு காட்டு அரபி சிலத்தை ஏத்துக்கிட்டு தான் இருக்கிறார். ஆனா என்ன செய்யறாருன்னா அவரு கலிஃபா உமர்னு தெரியுது, ஊருக்குள்ள வராரு. வரவர் எப்படி வர்றாருன்னு சொன்னா, யாரோ கத்தாப்புடைய மகனாமே உமராமே, பேசுனாலே அவர் வாள் தான் பேசுவாமே, ரொம்ப முரட்ட சுபாவம் உடையறாமே, யார் அவரு, அவர் தாடியை பிடிச்சி நான் கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறார். அப்படி சபையில வந்து கேட்கும் பொழுது அந்த பக்கத்துல காலித் இப்னு வலீத் இருக்கிறாரு, அலி ரலியல்லாஹு இருக்கிறாங்க. என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இவர் வந்து இப்படி கேட்கும் பொழுது, ஏன் என்ன விஷயம் சொல்லுங்க, இல்ல அவர் ரொம்ப பெருசா சொல்றாங்க, அவர் யாருன்னு நான் பார்க்கணுங்கிறார்.
அப்ப அவர் இல்லைன்னு சொல்லி அனுப்பிடுறாரு. நீங்க தன்மையா பேசுறீங்க, உங்களுக்கும் அவர் ஏதாவது குடைச்சல் கொடுத்தாருன்னா என்னட்ட சொல்லுங்க, நான் அவரை பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு கடந்து தூரமா போயிடுறாரு. போகும் பொழுது அலி ரலியல்லாஹு வேகமா எழுந்திரிச்சு போறாங்க. எழுந்திரிச்சு போய் அவரை சொல்றாங்க, அவரை நிப்பாட்டி, இவ்வளவு நேரம் நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்கல்ல, அவர் தான் கத்தாபுடைய மகன் உமர், இந்த நாட்டுடைய கலிஃபா அப்படிங்கிறார். அப்ப அதை கேட்டுட்டு அவர் தானா அப்படின்ட்டு போயிடுறாரு. போய் அந்த ஆள் என்ன செய்யறாருன்னா, அவர் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லா இடத்துலையும் பயங்கரமா பேசுறாரு. கலிஃபா உமரையே நான் அவருக்கு நேருக்கு நேரா நின்று பேசிட்டேன், தாடியை பிடிச்சி கேள்வி கேட்பேன்னு சொல்லி எல்லாம் பேசினேன் நான், ஆனா அவர் என்ன ஒன்றும் செய்யலைன்னு சொல்லி பேசுனா இந்த பேச்சு அப்படியே பரவலா போய்கிட்டே இருக்குது. எங்கு பார்த்தாலும் பரவலா போய் போய் கடைசியா அவர் காதுக்கும் வந்துடுது, உமர் அல்லாஹ் காதுக்கும் வருது. வந்த உடனே ஒரு கலிஃபாவாகிய நீங்க உங்களை போய் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாரு, என்ன செய்யலாம் அப்படிங்கும் பொழுது அப்ப உமர் அலிலா சொல்றாங்க, யாரு வேணுமோ என்னை பத்தி பேசிட்டு போட்டும், நான் யார் அப்படிங்கிறது இந்த மக்களுக்கு தெரியுங்கிறார். இந்த உமர் யாருங்கிறது இந்த மக்களுக்கு தெரியும், என்னை படைத்த அல்லாஹ்வுக்கு தெரியும், பேசினால் பேசிட்டு போகட்டும் சொல்லிட்டு அடுத்து சொல்றார், ஒரு சிங்கம் அது சண்டை செய்வதாக இருந்தால், போர் செய்வதாக இருந்தால் அதுக்கு நிகரான இன்னொரு சிங்கத்தை தான் தேர்வு செய்யும், அதன் கீழ்நிலையில் உள்ளதே அது தேர்வு செய்யாது அப்படிங்கிறார். இப்ப விஷயம் புரியுதா? நாம தேவை இல்லாம போய் வேறு ஒருத்தரை விரட்டி விரட்டி பேசி பேசி நாம சிங்கமாக இருக்கணுமா அல்லது அதில் அதை விட கீழ்நிலையில் உள்ள கால்நடையாக இருக்கணுமாங்கிறத நாம தான் நம்மளை குறிச்சு பார்த்துக்கணும். எவன் பேசுனா என்ன, யாரு பேசுனா என்ன, நான் செய்யக்கூடிய செயல் அல்லாஹ்வுக்காக செய்கிறேனா அல்லது இந்த மனிதனின் பார்வைகளுக்காக செய்கிறேனா, நம்ம உள்ளத்தை நோக்கி நம்ம கேள்வி கேட்டுக்க வேண்டியது. சில வரலாற்று செய்திகள்லாம் படிச்சு பார்த்தோம்னு சொன்னா இப்படியெல்லாம் வாழ முடியுமா, இப்படி சகிச்சுக்கிட்டு இருக்க முடியுமாங்கக்கூடிய சூழ்நிலை. இப்ப இந்த அளவுக்கு உமர் ரலியல்லாஹு பார்க்கிறோம்ல, எப்படி இருக்குது அப்படியே கடந்த கால வாழ்க்கை. இஸ்லாம் வரு அவருக்கு இஸ்லாம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி போய் பார்த்தோம்னா எல்லாமே வரலாற்று செய்தி தான் அவரை பத்தி. அப்படியே முன்னாடி போய் பார்த்தோம்னா அவருக்கு ஒரு பெண் பிள்ளை பிறக்குது. அன்னைக்கு அரபு தேசத்துல இஸ்லாம் வருவதற்கு முன்னால் பெண் பிள்ளைனாலே ஒரு சாபமாக பார்க்கக்கூடிய நிலைமை, பெண் பிள்ளைகளை மதிக்கவே மாட்டாங்க, அவ்வளவு ஏளனமாக நடத்துவாங்க. அப்ப அந்த மாதிரி சூழ்நிலையில நமக்கு பெண் பிள்ளை பிறந்திருக்குதா, இது இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த காலங்கள்லாம் நிறைய வித்தியாசப்படும் போல. என்ன செய்யறாருன்னா அந்த பிள்ளையை புதைக்க போறார் உயிரோட. அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு மண்ணை தோன்றாரு. தோன்றும் பொழுது அந்த மண் முகத்துல அடிக்குது. இப்போ முகத்துல அடிக்கும் பொழுது அந்த பிள்ளை அந்த மண்ணை தட்டி விடுது. தட்டி விட்ட உடனேயே இந்த பிள்ளையவா நம்ம புதைக்கணும்னு நினைக்கிறார். ஆனா ஒரு நிமிஷம் உலகத்தை சுத்தி உள்ள சூழ்நிலைகளை நினைச்சு பார்க்கிறார். நினைச்சு பார்த்து என்ன செய்யறாருன்னா உள்ள வச்சு புதைச்சிடுறார்.
உயிரோட. பிறகு சொல்றார், இஸ்லாம் எனக்கு கிடைத்த பிறகு அந்த பிள்ளைகளுக்காக அந்த பிள்ளைக்காக நிறைய நிறைய நான் தர்மங்களை வாரி வழங்கினேங்கிறார். முன்னாடி செயல் எவ்வளவு மோசமாக இருக்குதோ அடுத்து திருப்பி பார்த்தோன்னு சொன்னா நம்முடைய காலத்தில் வாழக்கூடிய எத்தனையோ சுதந்திர போராட்ட வீரர்கள் எல்லாம் அரசியல்வாதிகள் எல்லாம் அடுத்த ஆட்சி வருவதாக இருந்தால் உமர் அலி ஆட்சியை போல வரணுங்கிறான். இப்ப கடந்த கால வாழ்க்கையும் கடந்த கால நிகழ்வையும் பேசிக்கிட்டே இருந்தோம்னா இன்னைக்கு அவருடைய யதார்த்த நிலை இன்னைக்கு வந்து சேர்ந்திருக்குமா? கிடையாது. அதே மாதிரி பார்த்தோம்னா காலித் பின் வலீத் அவர் எந்த போருக்கு போனாலும் வெற்றி பெறாம வரமாட்டார். அப்படி இருக்கக்கூடியவர் ஒரு பகுதிக்கு ரோம பேரரசை எதிர்த்து போர் செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. ரோம பேரரசை எடுத்து போர் செஞ்சுக்கிட்டே போகும் பொழுது ஒரு குறிப்பிட்ட பகுதி வருது, எல்லை கொடி அடிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்காங்க ஜெயிச்சதுக்கு உண்டான அடையாளமா. இது எந்த பகுதின்னு கேட்கிறார். இப்ப கேட்கும் பொழுது கூட அந்த தோழர் சொல்றாரு, இது ஹெர்குரா. ஹெர்குரான்ன உடனேயே அழுவுறார் காலிது பின் வலீத். அழுத உடனே ஏன் அழுவுறீங்க? நிச்சயமாக முகமது அல்லாஹுடைய தூதரை தவிர யாரும் இல்லை அப்படிங்கிறார். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆரம்ப காலத்துல அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எத்தி வைக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதரின் மனைவி அலி ரலியல்லாஹு அபூபக்கர் நாலு பேர் தான் இருக்கிறாங்க. அப்படி உட்கார்ந்து இருக்கிற நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நாம ரோம பேரரசை ஆளுவோம் அப்படின்னு. இதை காதுல வாங்கிட்டு கடந்து செல்லக்கூடிய அந்த காலிது பின் வலீத் நக்கலா சிரிச்சுட்டு போறார். இருக்கிறது நாலு பேர், ஒரு பொம்பளை இருக்குது, ஒரு பையன் இருக்கிறான், இவங்க நாலு பேர் போய் ரோம பேரரசை ஆளுவாங்களாம். ரோம பேரரசு இன்னைக்கு சாதாரணமா இருக்குல்ல, இங்க இருக்கக்கூடிய இந்த நிர்வாகி, நம்ம ஊர் நிர்வாகி ஒரு அஞ்சு பேர், நாம இன்ஷா அல்லாஹ் அமெரிக்காவை ஆளுவோம்னா என்ன நினைப்போம்? அட பனி நேரத்துல மண்டை வறண்டு போச்சு அவனுக்கு, இவனு போய் அமெரிக்காவை ஆளுவானுவோம். இப்படியான ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் அன்னைக்கு அல்லாஹுடைய தூதர் சொல்லும் பொழுது இருந்தது. நாம் ரோம பேரரசை ஆளுவோம் அப்படின்னுட்டு. அன்னைக்கு நக்கலா சிரிச்சுட்டு போன அந்த காலிது பின் வலீத் இஸ்லாத்துக்கு எதிராக நின்றவர், உஹது போரில் அல்லாஹுடைய தூதரின் கடவாய் பற்கள் உடைவதற்கு காரணமா இருந்தவர், அல்லாஹ் அப்படியே திருப்பி போறான். இஸ்லாத்திற்காக போர் செய்து வெற்றி கொடியை நட்டு வைக்கக்கூடிய ஒரு மனிதராக முன்னேறி போய்கிட்டே இருந்தார் அவர் மரணம் வரைக்கும். அல்லாஹ் எப்படி திருப்பி போட்டான்? நாம நினைக்கிறோம் சில விஷயங்கள்ல நம்மளால முடியுமா, நம்ம செய்வோமா, நம்ம மாற முடியுமா, நம்மளாம் அவ்வளவுதான். அதே மாதிரி அவர் அவெல்லாம் அவ்வளவுதான்ப்பா, யாரும் யோக்கியம் இல்லப்பா அப்படின்ட்டு அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. ஒரு மனிதனை குறித்து சொல்லும் பொழுது தாயின் கருவறையில இரத்த கட்டியாக சதை கட்டியாக பின்னாடி மலக்குகளை கொண்டு உயிர் ஊதிய பிறகு அல்லாஹ் அவருக்கு உண்டானதை எழுதுவானாம். இந்த குழந்தையுடைய வாழ்வாதாரம் என்ன, இதனுடைய விதி என்ன, இது ஆனா பெண்ணா, எப்ப பிறக்கும் எப்ப இறக்கும், இது அத்தனையும் அந்த வயிற்றுல தீர்மானிக்கப்பட்டு தீர்மானிக்கப்பட்ட பிறகு அவருக்கும் சொர்க்கத்திற்கும் ஒரே ஒரு முழம் தான் இருக்குமா. அவர் செய்த ஒரே ஒரு செயலினால நரகத்துக்கு போயிடுவார், அவர் விதி அவரை முந்திவிடும், நரகத்துக்கு போயிடுவாருங்கிறாங்க. அவருக்கும் நரகத்துக்கும் ஒரே ஒரு முழம் தான் இருக்குமா. அவருடைய விதி அவரை முந்தி கொண்டதால் அவருடைய அந்த ஒரு செயலால் அவர் நரகத்துக்கு போயிடுவாருங்கிறாங்க, சொர்க்கத்துக்கு போயிடுவாருங்கிறாங்க. அப்ப யார் சொர்க்கவாசி யார் நரகவாசிங்கிறது எல்லாமே மறுமையில தான் தெரியும். எல்லாம் ஒரு முழம் வித்தியாசத்துல ஒருத்தர் நரகத்துக்குரிய ஒரு சொர்க்கத்துக்கு போறார், ஒரு முழம் வித்தியாசத்துல சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய ஒரு நரகத்துக்கு போறாருன்னு சொன்னா யாருக்கு இங்க யார் சர்டிபிகேட் கொடுக்கறது, யாருக்கு இங்க யார் உத்தரவாதம் கொடுக்கிறது? பல நிலைகள் எல்லாமே நாம் வாழும் பொழுது முஸ்லீமாக இருக்கிறது பிரச்சனை இல்லை. நாம் மரணிக்கின்ற பொழுது படைத்தவனின் திருப்தியோடு மரணிக்கின்றோமாங்கிறது நம்மை நோக்கி நாம கேள்வி கேட்டுக்கணும். பல நேரங்களில் கேட்கணும், என்னுடைய செயல் அப்படி இருக்குதா, என்னுடைய பேச்சு அப்படி இருக்குதா, நான் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இஸ்லாத்தின் வட்டத்துக்குள்ள இருக்குதா, நம்மளை நாமளே திரும்ப திரும்ப சுய பரிசோதனை செய்ய செய்யதான் நாம் நம்மை சீர்படுத்திக்க முடியும். இன்னும் சொல்ல போனோம்னா அபுதர் கிஃபாரி, கிஃபாருங்கிறது அவருடைய குலம். இவர் யார சொன்னா வரிபறி கூட்டத்தின் தலைவர். அந்த கிஃபார் அந்த ஒரு அரபு தேசத்திலிருந்து போகும் பொழுது அவங்க பகுதியை கடந்து தான் போகணும். அந்த பகுதியை கடந்து போகும் பொழுது கனிம வளங்களோட போனாங்கன்னா தடுத்து அதை பறிச்சுக்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் இருக்கக்கூடியவர் தான் அபுதர். இவருக்கு இஸ்லாத்தை பத்தின செய்தி கிடைக்குது. செய்தி கிடைக்கும் பொழுது அவர் தம்பியை விட்டு ஆய்வு பண்றாரு. பிறகு இவரே நேரடியா போறாரு, இஸ்லாத்தை ஏத்துக்கிறாரு. ஏத்துக்கிட்ட பிறகு பல இன்னல் துன்பங்களுக்கெல்லாம் ஆளாக்கப்பட்டு கடைசி அவருடைய மரணம் எப்படி இருக்குன்னு சொன்ன அல்லாஹ்வுடைய தூதர் ரொம்ப நெருக்கமா இருந்தவர். அந்த அளவுக்கு இருக்கக்கூடியவர் உஸ்மான் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல ஒரு பிரச்சனை வருது. என்னன்னா, ஜக்காத்து வசூல் பண்ண ஒரு குழுவை அமைச்சு வசூல் பண்ணிட்டு இருக்கிற வேலையில ஜக்காத்து கொடுத்துக்கிட்டு இருந்த ஒரு மக்கள் ஜக்காத்து நிலையை விட்டு தர்மங்களை அதிகமாக வாரி இறக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா அபுதர் அதுக்கு ஊன்றுகோலாக இருக்கிறார். என்ன, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தி, மூன்று நம் ஒரு உஹது மலை அளவுக்கு என்கிட்ட தங்கமே இருந்தாலும் மூன்று நாளைக்கு மேல நான் சேர்த்து வைக்க மாட்டேன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. அதனால் என்னிடத்தில் எது இருந்தாலும் நான் தர்மம் செய்வேன்னு உடனேயே மூவாவியா ஆட்சிக்கு கீழே அந்த பகுதி இருக்குது. அப்ப இருந்தவனே மூவாவியா இவர் வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட இருந்தே நெருக்கமா இருக்கக்கூடிய ஒரு அபுதர், இவர்கிட்ட போய் நாம எப்படி பேசுறதுன்னு சொல்லி நேரா தலைவருக்கே லெட்டர் எழுதிடுறாரு கலிஃபாவுக்கு. இப்போ உஸ்மான் அலி அல்லாஹ் கிளம்பி வராங்க. நான் கலிஃபா, இவர் நமக்கு கீழே உள்ளவர், அவரை அழைச்சிட்டு வாங்க இங்கன்னு சொல்லலை, அந்த இடத்துக்கு உண்டான மரியாதையை கொடுக்கிறார். ஆரம்பத்திலிருந்து இருக்கக்கூடியவர், அல்லாஹ்வுடைய தூதர் நெருக்கமாக இருக்கக்கூடியவர்னு சொல்லி நான் இன்னைக்கு தலைவருங்கிற அகந்தை இல்லாமல் இவர் கிளம்பி நேரம் அவரை வந்து பார்க்கிறார். வந்து பார்த்த பிறகு கேட்கிறார். கேட்ட உடனேயே இவர் சொல்றார், நான் அல்லாஹுடைய தூதர் இடத்துல கேட்ட செய்தி, என்னால் உங்களுக்கு ஏதேனும் குழப்பம் ஏற்படும், சங்கடம் ஏற்படும் நினைச்சீங்கன்னா நான் இந்த தேசத்தை விட்டு வெகு தூரமாக போயிடுறேன்னு சொல்லி ஒரு பெரிய அந்த ஊரை விட்டு அதிக வசதி வாய்ப்புள்ள ஒரு கிராமத்தின் பக்கம் போய் ஒதுங்கிடுறார். கிராமத்தின் பக்கம் போய் ஒதுங்குனா அவங்க மனைவி அவங்க பார்க்குறாங்க, ரொம்ப உடல்நிலை சரியில்லாம போறார். சரியில்லாம போகக்கூடிய வேலையில அந்த அம்மா கேட்குறாங்க, இப்படி வந்து நம்ம தனியாக கிடக்குறோமே, ஒரு உதவி ஒத்தாசைக்கு கூட ஆள் இல்லாம இருக்கிறோமே, நமக்கு இது தேவையா அப்படிங்கும் பொழுது அப்பொழுது அவர் சொல்றார், அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்கல்ல, யார் இரண்டு பிள்ளைகளை ஒரு பிள்ளைகளை பெக்குறாங்க, பருவ வயது அடைவதற்கு முன்னால் அந்த பிள்ளைகள் இறந்து விட்டதுன்னு சொன்னா நரகத்தை விட்டும் தடுக்கக்கூடிய கேடயமாக அந்த பிள்ளைகள் அமைந்து விடுகிறதுன்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்கல்ல, அது உனக்கு ஞாபகம் இல்லையா? நமக்கு பிள்ளைகள் பிறந்து இறந்திருக்கல பருவ வயதிற்கு அடைவதற்கு முன்னால், நீ ஏன் கவலைப்படுற, நமக்கு ஒன்றும் நடக்காதுங்கிற. ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்ப சக்கராத்துடைய ஹால் எல்லைக்கு போயிடுறார், மரண எல்லைக்கு போயிடுறார். மரண எல்லைக்கு போகும்பொழுது அவங்க மனைவி உட்காந்து பக்கத்தில் அழுகுறாங்க. இந்த அழுவும் பொழுது அப்பொழுதும் ஆறுதல் சொல்றார். எப்படி சொல்றாருன்னா, அல்லாஹுடைய தூதர் நாங்கள் எல்லாம் கூடியிருந்த ஒரு சபையில சொன்னாங்க, ஒரு காலம் வரும், அந்த மனிதர் எப்படி இருப்பார்னு சொன்னா யாரையும் சார்ந்திருக்க மாட்டார், வாழ்ந்தாலும் அல்லாஹ்வுக்காகவே வாழ்வார், சார்ந்திருந்தாலும் அல்லாஹ்வே சார்ந்திருப்பார் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொன்ன அந்த குழுவுல இருந்த எல்லாரும் மௌத்தாயிட்டாங்க. இன்னைக்கு நான் மட்டும்தான் இருக்கிறேன், அந்த பாக்கியசாலி நானா இருப்பேன்னு நினைக்கிறேன், நீ அழுவாத அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறார். அப்படி சமாதானப்படுத்தி இருக்கக்கூடிய வேலையில சாதுன்னு சொல்லிட்டு ஒரு இளைஞர் படை கூட்டத்தை அழைச்சிக்கிட்டு ஒருத்தர் போயிட்டு இருக்கிறார். போய்கிட்டு இருக்கும் பொழுது அப்ப இவங்களுடைய மனைவி என்ன செய்ய, இதுக்கு மேல அவர் எழுந்திருக்கலாம் முடியல, பேசவும் முடியல, கடைசி கட்ட நிலையா இருக்கிறார். அப்ப அவருடைய நிலையை பார்த்துட்டு அந்த அம்மா விரைஞ்சு வெளில போய், யாராவது உதவிக்கு வரமாட்டாங்களா, மௌத்தானா குளிப்பட்டணும், கஃன் இடணும், அடக்கம் செய்யணுமே, இப்ப யாராவது உதவிக்கு வரமாட்டாங்களான்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியே சென்று பார்க்கும் பொழுது ஒரு இளைஞர் கூட்டத்தோடு ஒருத்தர் போயிட்டு இருக்கிறார். போகும் பொழுது அப்ப கூப்பிடுறாங்க, இன்னாரே இன்னாரே இங்க வாங்க அப்படின்ன உடனே அந்த இளைஞர் கூட்டம் திரும்பி வருது. வந்த உடனே சொல்றாங்க, நான் அபுதருடைய மனைவி, அவருடைய நிலை ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்ன உடனேயே இவர் திடுக்கிறார், நான் சாது, இவர் அல்லாஹ்வுடைய தூதருடன் நெருக்கமாக இருந்தார், இவர்கிட்ட சில உபதேசங்களை வாங்கலாம், இவரை சந்திக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் பிரயாணம் செஞ்சே வந்துகிட்டு இருக்கிறோம், அவர் இங்க இருக்கிறாருன்னு சொல்லி பார்த்து ஓண்டு அழுகுறார். இப்படி அழுவும் பொழுது அபுதர் சொல்றார் அவர்கிட்ட, நீங்கள் எனக்கு ஏதாவது செய்வதாக இருந்தால் எனக்கு அன்பளிப்பாக ஒரே ஒரு ஆடை மட்டும் கொடுங்க, தர்மமா வேண்டாம். ஏன் அந்த நிலையிலையும் அதை சொல்றாருன்னா, அல்லாஹுடைய தூதர் ஒரு கூட்டத்துல என்ன செய்யறாங்கன்னா, போர்க்களம் முடிஞ்சு கனிம வளங்களை பிரிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கிற வேலையில அபுதர் வர்றாரு, கையில எடுத்து கொடுக்குறாங்க, வாங்கிக்கிறாரு. மறுபடியும் கையை நீட்டுறாரு, மறுபடியும் கொடுக்குறாங்க, வாங்கிக்கிறாரு. மறுபடியும் கையை நீட்டுறாரு, என்ன அல்லாஹ்வுடைய நீட்ட நீட்ட கொடுக்குறாங்களே, மூணாவது முறை கையை நீட்டுறாரு. அப்பவும் அல்லாஹ்வுடைய தூதர் கொடுத்துட்டு சொல்றாங்க, அபுதரே, தாழ்ந்த கையை விட உயர்ந்த கை சிறந்ததுங்கிறாங்க. நீ வாங்குறதை விட கொடுக்கறது சிறந்ததுன்னாங்க. அன்றைய நாள் முதல் அவர் மரணிக்கின்ற வரைக்கும் எவரிடத்திலும் உதவின்னு போய் கேட்டது கிடையாது.
சக்கராத்தின் கடைசி நிலையில இருக்கும் பொழுது கூட ஆடை இல்லை, கஃனிடுவதற்கு நல்ல ஆடை. அப்பொழுது வந்த சாது இடத்துல சொல்றார், எனக்கு நீங்கள் கொடுப்பதாக இருந்தால் அன்பளிப்பாக ஒரே ஒரு ஆடை மட்டும் கொடுங்கள் அப்படிங்கிறார். சுபஹானல்லாஹ். அதோட அவர் மரணிச்சார். எப்படி ஆரம்ப காலகட்டத்தில் வழிப்பறி கூட்டத்தின் தலைவனாக இருந்த அபுதர் மரணிக்கின்ற பொழுது ஒட்டுமொத்த சமுதாயத்தின் எடுத்துக்காட்டாக பார்க்கக்கூடிய ஒரு மனிதர மனிதராக யார் மாத்தினா அவரை? அல்லாஹ் மாத்தலையா? அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் ஏற்படுத்தலையா? யாரை குறித்து யார் இங்கு சர்டிபிகேட் கொடுக்கிறோம்? யாரை குறித்து நாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம்? அவன் எப்படி தெரியுமா, இவன் எப்படி தெரியுமா, அவள் எப்படி தெரியுமா, இவள் எப்படி தெரியுமா? நாம் என்ன சொர்க்க நரகத்துக்கு நம்ம ரிசல்ட் வாங்கிட்டு வந்திருக்கிறோமா? இல்ல உத்தரவாதம் சர்டிபிகேட் எதுவும் வாங்கி வச்சிருக்கிறோமா? ஒன்றும் கிடையாது. நான் மரணிச்சால் என்னுடைய நிலைமை என்னன்னு தெரியாது. அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வே அறிவான். நீங்கள் மரணிச்சாலும் அதனால தானே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க ஒவ்வொரு தொழுகையிலும், யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக், உள்ளங்களை புரட்டக்கூடிய எனது இறைவா, எனது உள்ளத்தை தீனின் பக்கம் புரட்டுவாயாக, மார்க்கத்தின் பக்கம் புரட்டி போடுவாயாக சொல்லி ஒவ்வொரு நாளும் கேட்க சொல்றாங்களே தொழுகையில. ஏன் இதெல்லாம் நமக்கு முன்மாதிரி இல்லையா? என்னமோ நாம எல்லாமே சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்த மாதிரியான நம்முடைய செயல்கள், பேச்சுகள், நடவுடைகள் நினைச்சு பார்க்க முடியுதா? கண்ணியமிக்க சகோதரர்களே, எதுக்காக இப்படி சொல்றோம்னு சொன்னா, பனி காலத்திலும் சரி வெயில் காலத்திலும் சரி தூக்கங்களை தியாகம் செஞ்சு நாம தொழுவுறோம், நோன்பு வைக்கிறோம், தர்மம் செய்யறோம், எவ்வளவோ அமல்கள்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனா அது எல்லாத்தையும் அழிச்சு நாசமாக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்குன்னு சொன்னா, ஒரு மனிதர் இன்னொரு மனிதனின் கண்ணியத்துல கை வைக்கிறான்ல, அவரை இழிநிலை அடைய செய்யறான்ல, சும்மா போற போக்குல பேசிட்டு போன இதுல என்ன நினைச்சுக்கிட்டு போறான்ல. நீங்க ஒரு மனிதரை குறித்து பேசக்கூடிய செய்தி அவர் மரணிக்கின்ற வரைக்கும் அதை உண்மைன்னு நம்பிட்டார், அல்லது அதை வேறு ஒருத்தர்ட்ட சொல்லிட்டார், அவரும் அதை உண்மை நம்பிக்கிட்டே இருக்கிறார்னா, அந்த பொய் எவ்வளவு காலம் இந்த உலகத்தில் சுத்தி திரியுதோ அவ்வளவு பாவமும் நமக்கு வந்து சேரும். நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் எழுப்பி நிப்பாட்டி மலை போல வச்சிருக்க நன்மை அத்தனையும் உருவப்பட்டு ஒண்ணுமே இல்லாத கையாலாகாதவனாக நஷ்டவாளியாக நிற்கக்கூடிய ஒரு செயலுக்கு எது முக்கிய காரணமாக அமையும்னு சொன்னா, நாம் ஒருவரின் கண்ணியத்தின் மீது கை வைக்கிறோம், அவதூறாக பேசிட்டோம், இழிநிலைக்கு அவனை தள்ளிட்டோம்னு சொன்னா அந்த நிலைக்கு நாம் ஆளாயிடும். அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த உலகத்துல நம்ம ஒருத்தர் ஒருத்தரை பார்வைக்காக திருப்திப்படுத்தல ஒரு பிரயோஜனமும் இல்லை. எப்படி வேணுமா இருந்துட்டு போயிடலாம். உங்கள் கண்களுக்கு முன்னால் நான் எவ்வளவு நல்லவனா வேணாலும் நடிச்சுட்டு போயிடலாம், நீங்களும் அப்படி நடிச்சுட்டு போயிடலாம். படைச்சவன் அப்படி நடிக்க முடியுமா? படைச்சவன் நம் உள்ளத்தை தெரியாதா? என்ன தெரியாதா? உங்களை தெரியாதா? நாளைக்கு அங்க போய் நின்று எதை கொடுத்து நாம சரி செய்வோம்? யோசிக்க வேணாம்.
மன்ன மரணம் என்ன, நம்ம மறுமை நாளுங்கிறது ஒன்று சந்தேகப்படுற மாதிரி அல்லாஹ் வச்சிருக்கிறான். கிழக்கே உதிக்கக்கூடிய சூரியன் மேற்கே உதிக்கும் பொழுது மறுமை நெருங்கிடுங்கிறான். இதெல்லாம் சாத்தியமான இதை நம்பக்கூடிய வகையில இன்னைக்கு யூனிவர்சல்ல சொல்றான், செவ்வாய் கிரகத்தில் மேற்கு பக்கம் மேற்கு பக்கம் சூரியன் உதிக்குதுங்கிறான். செவ்வாய் கிரகத்தின் அடுத்து ஒட்டிய கோள் இந்த உலகம் பூமி. இதற்கு எப்பொழுது அல்லாஹ் ஏற்படுத்துவான்னு தெரியாது. அப்ப மறுமையின் அடையாளத்தையும் காட்டி உலகம் அழிக்கப்படுங்கிற விஷயத்தையும் உறுதிப்படுத்திய பின்னாலும் கூட என்னுடைய சொல்லும் செயலும் என்னுடைய மறுமை வாழ்க்கைக்காக மாற்றிக்கப்படாது, இன்னமும் என் பார்வை அடுத்தவனை நோக்கி தான் இருக்குன்னு சொன்னா நான் யார்? என்னை விட ஒரு நஷ்டவாளி யாராக இருக்க முடியும்? சிந்திக்க வேண்டும் மக்களே. அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பு என்பது இந்த உயிர் இங்கே ஒரு முறை தான். இதை முடிச்சிட்டானா திரும்பலாம் அதை சரி செஞ்சிக்க முடியாது. அத்தகைய நிலையிலிருந்து அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும் என்று கூறி இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹ்வுடைய பேரருளால இன்னைக்கு நம்மளை அவங்கவுங்க நிலைமைக்கு தகுந்த மாதிரியான ஒரு தன்னிறைவு அல்லாஹ் ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். அப்படி இருக்கக்கூடிய வேலையில இன்னமும் நம்மை சார்ந்து நம்மெல்லாம் நினைக்கிறோம் நம்ம ரொம்ப பின்தங்கிய நிலையில இருக்கிறோம், சிரமப்படுறோம், கஷ்டப்படுறோம்னு. இதை தாண்டி இன்னும் கீழ்நிலையில் உள்ள மக்கள் இருந்துகிட்டே தான் இருக்கிறாங்க. அது எந்த வகையிலன்னு பார்த்தோன்னா, இப்ப கிளைக்கு ஒரு மனு வந்திருக்குது, பொருளாதார உதவி கேட்டு. என்ன மாதிரியான பொருளாதார உதவின்னு சொன்னோம்னா, அந்த குடும்பத்தில் உழைக்கக்கூடிய மூத்த ஆண்கள் யாரும் இல்லை, ரெண்டு பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க, ஒரு சிறு ஒரு சின்ன பையன் இருக்கிறான். அவன் வேலைக்கு போயிட்டு தான் அந்த குடும்பத்தை நடத்தக்கூடிய சூழ்நிலை. அப்படி நடத்தக்கூடிய சூழ்நிலையில அந்த வீடு வாடகைக்கு கொடுத்தவர் அட்வான்ஸ் வேண்டாம், நீங்க வாடகை மட்டும் கொடுங்கிறாங்க. எவ்வளவு வாடகைன்னா ரெண்டாயிரம் ரூபா வாடகை. அந்த ரெண்டாயிரம் ரூபா வாடகை கூட நான்கு மாசங்களாக கொடுக்க முடியாம குடும்பத்தை மல்லு கட்டி ஓட்டக்கூடிய சூழ்நிலை. இப்போ அவர் வீடு ரொம்ப பழமையான வீடு, வீட்டை இடிக்க போறாங்கிறதுனால அவர் வீட்டை காலி பண்ணிக்க சொல்றாரு. அட்வான்ஸு கொடுக்கல, வாடகையும் நாலு மாசம் விட்டு வச்சிடறாரு. வீட்டுக்கு வேலை இருக்கிறதுனால காலி பண்ணுங்கன்னு சொல்லும் பொழுது அந்த ரெண்டு பொம்பளை பிள்ளை, அந்த பையன் வயசானவங்க, இப்போ வீட்டை காலி பண்ணிட்டு போகணும். இப்போ காலி பண்ணிட்டு போகணும்னு சொன்னால் வேறு இடத்துல வீடு இருக்கக்கூடியவங்க அட்வான்ஸு முப்பதாயிரம் கேட்குறாங்க. குடும்பம் நடத்தும் சாப்பாட்டுக்குமே சிரமமாக உள்ளக்கூடிய அந்த மனிதர் முப்பதாயிரம் அட்வான்ஸ் எப்படி கொடுக்க முடியும்? அப்போ சொல்ல முடியாமல் நம்ம சமூகத்தில் ரோசமும் வெக்கமும் ஜாஸ்தியாக இருக்கும். உதவி கேட்கறதுக்கும் அந்த மக்கள் வாய் கூசுது. அப்போ ரொம்ப தயங்கி தயங்கி அவங்க சூழ்நிலை ஒரு மனிதர் இடத்துல சொல்லி லெட்டராக கொடுத்துருக்குறாங்க. இப்போ அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். இப்போ அதை கொஞ்சம் யோசித்து எவ்வளவோ செலவு பண்ணுறோம். இங்கே வந்திருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் ஆளுக்கு ஐநூறு இரநூறு போட்டாலே அந்த தொகை முடிஞ்சிடும். நீங்கள் யாரும் சும்மா கொடுக்க வேணாம். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹுடைய பாதையில் யார் தர்மம் செய்கிறாரோ அது பன்மடங்காக நான் திருப்பி கொடுத்துட்றேங்கிறான். இப்போ நாம் அவருக்கு செய்யல, இதை சொல்லி அல்லாஹ் என்னுடைய இறைவா உனக்காக நான் இந்த தர்மத்தை செய்கிறேன், நீ பல மடங்கு திருப்பி தரங்கிற, அப்படி எனக்கு திருப்பி கொடுன்னு சொல்லலாம். கேட்டு டிமாண்ட் வச்சே கொடுக்கலாம். அதே மாதிரி அல்லாஹ் சொல்லும் பொழுது அல்லாஹுடைய பாதையில் தர்மம் செய்வது அல்லாஹ் விளக்கும் பொழுது கூட ஒரே ஒரு நெற்கதிரை போட்டால் எழுநூறு கதிர்களை எப்படி அது விளைவிக்குமோ அப்படி உங்களுக்கு திருப்பி தரங்கிறான்.
அப்ப அந்த மாதிரி இப்ப நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய் செய்யறோம்னா எழுநூறு மடங்குனா ஏழு லட்சம் அல்ல எப்படி வேணுமோ அதை கொடுத்துருவான். அப்ப அவருடைய சூழ்நிலையில நம்மளை வச்சு பாருங்க, நம்ம அந்த நிலையில இருந்தா நம்ம மனசு என்ன பாடுபடும். ஐயோ காலி பண்ண சொல்லிட்டாரு, இன்னைக்கு எங்க போய் இருப்போம், அடுத்து என்ன செய்வோம். அந்த வீட்டுல பார்த்தோம்னு சொன்னா புழங்குவதற்கு உண்டான ஒரு குடும்பத்துக்கு தேவையான அடிப்படை பாத்திர வசதிகள் கூட இல்லாத ஒரு கீழ்நிலையில இருக்கிறாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அது போன்ற நிலையை விட்டு நம் சமூகம் அல்ல அத்தனை பேரும் நல்லா பாதுகாக்கணும். அப்போ அதை கருத்துல வச்சுக்கிட்டு உங்களால் இயன்ற பொருளாதாரத்தை இந்த ஜும்மாவில் வாரி கொடுங்க. அந்த குடும்பத்துக்கு அந்த உதவி கிடைக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.